அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. நம்மளோட முதல்வர் எங்கேங்க போனாரு? வெக்கேஷன் போயிருக்காருங்க. ஜாலியா சம்மர் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு ஹாலிடே என்ஜாய் பண்றாங்க. இதுக்கு தான் நம்ம அவரை முதல்வராக தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிருக்கோமா? அது இருக்கட்டும் விடுங்க. 3 ஆண்டு கால ஆட்சியை பத்தி அவர் பேசினாரு பாருங்க. மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்துல திளைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அவர் மறந்துட்டாரு. வெள்ளம் வந்தப்போ சென்னையில ஒரு அம்மா சொன்னாங்க, ஸ்டாலின் தான் வந்தாரு நீச்சல் அடிக்க விட்டாருன்னு. அவங்க வெள்ளத்துலதான் ஸ்டாலின் அவர்களை நீச்சல் அடிச்சாங்க. உங்களோட நல்ல ஆட்சியில மகிழ்ச்சி வெள்ளத்துல எல்லாம் நீச்சல் அடிக்கல. 3 ஆண்டு கால ஆட்சியில எத்தனையோ கஷ்டங்கள் வந்து மக்கள் விலைவாசி உயர்வுல இருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, பசங்களுக்கெல்லாம் கஞ்சா ஈஸியா கிடைக்கிறது, இன்னும் டாஸ்மார்க் அதிகமா விற்பனை பாக்குறதுங்கிற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் 3 வருஷத்துல நடந்திருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு ஓரமா வைப்போம். கோயம்புத்தூர்ல நம்ம எம்எல்ஏ, நமக்கான எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அக்கா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மனு போய் கொடுத்துருக்காங்க. மக்கள் பணியெல்லாம் நிக்குது, நான் வந்து என்னோட எம்எல்ஏ அலுவலகத்தை திறக்கணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்காங்க. அத மனு வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. இன்னும் எம்எல்ஏ அலுவலகம் திறக்கறதுக்கான நடவடிக்கை எங்கேயுமே எடுக்கல. சரி, ஓகே, மக்களுக்கு நம்ம இனிமேல் எப்படி நல்லது பண்ணணும்ட்டு மக்கள் கூட கனெக்டடாவே இருக்கணும். அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சி ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அவங்க தேசிய தலைவரா இருக்கும்போது எல்லா ஸ்டேட்டுக்குமே பிரச்சாரத்துக்கு போறாங்க. ஆனாலும் தன்னோட தொகுதிக்குள்ள வந்து அவங்களோட கான்சென்ட்ரேஷன் எப்பவுமே மிஸ் ஆனது கிடையாது. தொகுதி மக்களுக்கு என்னென்ன வேண்டும் அப்படிங்கறத வந்து இன்னி வரைக்கும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு இந்த சீசன்ல வந்து நீர்மோர் கொடுக்கணும் அப்படிங்கறதுனால அக்கா வந்து அங்கங்க நீர்மோர் பந்தலெல்லாம் அமைச்சு நேற்று திறந்து வச்சாங்க. திறந்து வச்சது மட்டும் இல்லாம மக்கள் கிட்ட மக்களோட குறைய நம்ம கேட்கணுமே, வழி இல்லையே அப்படிங்கறதுனால எம்எல்ஏ அலுவலகத்துக்கு முன்னாடி சேர் போட்டு உட்காந்து மனு வாங்கி அந்த மனுவுக்கு உடனுடனே வந்து தீர்வும் கொடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட எம்எல்ஏவும் இருக்காங்க, சம்மருக்காக வந்து வெக்கேஷன் போற முதல்வரும் இருக்காங்க. மக்களே சிந்திச்சு பாருங்க, மக்களுக்கான எம்எல்ஏ யாரு? மக்கள் காசுக்காக ஓட்டை போட்டுட்டு ஐயோ தெரியாம ஓட்டு போட்டோமேன்னு தவிக்கிற அளவுக்கு இருக்கிற முதல்வர் எங்க இருக்காருன்னு பாருங்க. நம்ம அக்கா, நம்மக்கான எம்எல்ஏ அக்கா இருக்காங்க. கோவை தெற்கு தொகுதி மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. மத்த தொகுதி மக்கள் எல்லாம் தான் பாவம். பாப்போம், இனிமேலாவது, அதாவது 2026லயாச்சும் எல்லா பக்கமும் அக்கா மாதிரியான எம்எல்ஏக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.